அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் இரு உருளையினுடைய உயரங்கள் 1:2, அவற்றின் ஆரங்களுடைய விகிதம் 2:1, அவற்றின் கன அளவுகளுடைய விகிதம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். உருளையினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், பை ஆர் ஸ்கொயர் ஹச். உயரங்கள் கொடுத்துருக்குறாங்க, H1 is to H2 equal to 1:2ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆரங்கள் R1 is to R2 equal to 2:1ன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்த கன அளவையும் நம்ம விகிதத்தில் எழுதுவோம். அப்போ pi R1 square H1 is to pi R2 square H2. இந்த மதிப்பை அப்படியே பிரதியிடுவோம். அப்போ பை பெருக்கல் R1 2 பெருக்கல் H1 1, sorry இதுல ஸ்கொயர் போடணும், ஸ்கொயர் போட்டுருங்க. விகிதம் pi R2 1 square பெருக்கல் H2 2. இதை பைக்கும் பைக்கும் கேன்சல் பண்ணிருங்க. ரெண்டே ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா 4 பெருக்கல் 1 is to ஒன்னே ஒன்னையும் பெருக்குனீங்கன்னா 1 பெருக்கல் 2. இதை பெருக்கி போட்டீங்கன்னா 2 இங்க 4. இதை நம்ம இன்னும் சுருக்கி போடலாம். 1 2 2 2 2 4. அப்போ கன அளவுகளுடைய விகிதம் 2:1. நமக்கு சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.